வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா ஜீரண சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய மிக சிறந்த ஒரு பயிற்சிகள் பார்க்கலாம். இரண்டு பயிற்சிகள் பார்க்கலாம். இதுல நம்மளுடைய சோசம் அடிப்படை. இதுல முதல் ஸ்தானம் பார்க்கும் பொழுது இப்போ விரல் வைத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தூரம் ஓப்பன்ல இருந்ததுன்னா சூடா வரும், இந்த பக்கம் ஓப்பன்ல இருந்ததுன்னா குளிர்ச்சியா வரும். இது சூரியக்கலை, இது சந்திரக்கலை. அப்போ விரல் வைத்து பார்க்கும் பொழுது இந்த பக்கம் வந்து உங்களுக்கு ஓப்பன்ல இருந்ததுன்னா உணவு எடுத்துக்கொள்ளலாம், ஜீரணம் சீக்கிரமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் சொல்லலாம். இப்போ இந்த பக்கம் ஓப்பன்ல இருந்ததுன்னா இது குளிர்ச்சி ஸ்தானம். இது வந்து உங்களுடைய ஜீரண சக்தியை வந்து இன்னும் லேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதுல பார்க்கலாம். இப்போ எப்படி மாத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது இது குளிர்ச்சி ஸ்தானம். இந்த பக்கம் ஓப்பன்ல இருந்ததுன்னா உங்களுடைய இந்த பிரிகி முத்ரா, நாசிகா முத்ரா பயன்படுத்தி இப்போ இந்த விரல் இங்க வைக்கிறோம், மூச்சு காத்து இழுக்கிறோம், இழுத்து மெதுவா வெளியில ரிலீஸ் பண்றோம். இது போல ஒரு இருபத்தொரு எண்ணிக்கை நீங்க மேற்கொள்ளலாம். இருபத்தொரு எண்ணிக்கை மேற்கொண்ட பிறகு நீங்கள் உங்களுடைய விரல் வைத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஓப்பன் ஆயிருக்கும். அப்ப தாராளமா உணவு என்பது எடுத்துக்கொள்ளலாம். ஜீரண சக்தி சீக்கிரம் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம இதுல பார்க்கலாம். இப்ப பயிற்சின்னு எடுத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா நம்ம வஜ்ராசனம் என்பது செய்யலாம். இப்ப இது எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்தானத்துல நம்ம அமர்ந்து கொள்கின்றோம். அமர்ந்துட்டு இப்ப இந்த காலை இங்க கொண்டு வரோம், அடுத்தது இந்த காலை இங்க கொண்டு வரோம். இது பேரு வந்து வஜ்ராசனம். அதாவது வஜ்ரத்தை போல இந்த நிலை இருப்பதனால வஜ்ராசனம் சொல்லலாம். உணவு உண்ட பிறகு செய்வதென்றால் இந்த ஒரே ஒரு ஆசனம் மட்டும்தான் செய்யப்பட வேண்டும். இதுல நீங்க சாப்பிட்டோம்னா தாராளமா நம்ம செய்யலாம். செய்யும் பொழுது உங்களுடைய ஜீரண சக்தியை என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இந்த ஆசனத்துல பார்க்கலாம். இதுல நம்மளுடைய செல்ஸோட எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியை நம்ம பார்க்கலாம். உணவு எடுப்பதற்கு முன்னால் அந்த சுவாச பயிற்சி என்பது செய்து கொள்ளலாம். உணவு உண்ட பிறகு இந்த பயிற்சி என்பது செய்து கொள்ளலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த பயிற்சி என்பது மேற்கொள்ளலாம். இப்ப ஆரம்ப காலகட்டத்துல வலி கண்டிப்பா இருக்கும். இது இப்போ பின்புற தோற்றத்தை நம்ம பார்க்கலாம். பின்புறத்துல உங்களுடைய அமைப்பு இப்படி இருக்கணும். இப்ப இந்த பயிற்சி எப்படி செய்யலாம்னா, இப்ப நார்மலா நம்ம இது போல சொன்னோம். இந்த நிலைக்கு வந்த பிறகு ஆரம்ப காலகட்டத்துல வலி கண்டிப்பா இருக்கும். அவ்வாறு இருக்கும் பட்சத்துல டவலோ இல்ல பெட்ஷீட்டோ இது போல வைத்து கொண்டு செய்யலாம். இதுல உங்களுக்கு மூட்டுல சர்ஜரி ஏற்பட்டு இருந்தால், அதே போல மூட்டுல எனக்கு அதிகமா வலி இருக்குன்னா தயவுசெய்து இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ள வேண்டாம்.
நம்ம ஒரு ஆசனம் செய்யறதா இருந்தா யார் யாரு செய்யணும், யார் யாரு செய்யக்கூடாதுன்னு என்பது தெரிந்திருக்க வேண்டும். இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூட்டுல அதிகமா பாதிப்பு இருந்தாலும் சரி, இல்ல இந்த இடத்துல சர்ஜரி நடந்து இருந்தாலும் சரி, டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ளலாம். இதுல காலையில ஒரு கால் மணி நேரம் செய்யலாம், அதே போல மாலையில செய்து கொண்டு வரலாம். உங்களுடைய ஜீரண சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.